ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கி நீங்கள் ஜேஎம்கே ப்ளாக்ல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி புதுசாக ஒரு ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தா எங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் வந்து கருவாடு. கருவாட்டில் நிறைய ரெசிபி இருக்குது. ஆனால் இன்றைக்கு புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். செய்து சா செய்து செய்கிறதையும் காட்டுறோம், சாப்பிட்றதையும் காட்டுறோம். நீங்களும் மறக்காம எங்களோட வீடியோவை பார்த்து செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தா நான் தேவையான எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தேவையான பொருள் என்னென்னா கிட்ட வந்து காட்டுங்க மது. இப்போ நாங்கள் அதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இப்படி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். தேவையான அளவுக்கு உள்ளி பல்லு முழுசு முழுசாக, சின்ன உள்ளி பல்லு முழுசு முழுசாக, கருவாடு, இங்கால பார்த்தா தக்காளி பழம் இப்படி சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். இது இப்போ கிரேவிக்கு என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு பா ஒரு பாதி முக்கால் பாதி வெங்காயத்தை இப்படி நாலாக வெட்டிட்டு கிரைண்டருக்கு போட்டு அடிக்க போகிறோம், பேஸ்ட் மாதிரி அடிக்கிட்டு. அதே மாதிரி தான் தக்காளி பழத்தையும் இப்படி நாலு துண்டாக வெட்டிட்டு போட போகிறோம். நாலு துண்டால இப்படி நாலாக வெட்டி அதை திருப்பி இப்படி வெட்டிட்டு போட போகிறேன்.
எப்படி பட்டி போட்டாலும் அடிச்சா சரி.
ம் இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு உள்ளியும் இதுவும் பேஸ்ட்டாக தான் அடிக்க போகிறோம். இப்போ இதை அடித்து எடுத்துட்டு வாரேன். இப்போ பார்த்தா நாங்கள் மஞ்சட்டி தான் எடுத்துருக்கிறோம். மஞ்சட்டிக்கு கேஸை போட்டாச்சு. மஞ்சட்டி கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு எண்ணெய் விடுவோம். மஞ்சட்டிக்குள்ள என்ன கருப்பாக இருக்குன்னு பார்த்தா அன்றைக்கு கோடு இறைச்சி காய்ச்சி விட்டேன், அது கொஞ்சம் மிக்ஸ்டு ஆகிட்டு அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி கொதிச்சிட்டு நாங்கள் முதல் கருவாட்டுக்கு கருவாடு சரி கத்திரிக்காய் சரி அதுக்கு வெந்தயம் போடணும். கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் கடுகையும் பெருஞ்சீரகமும் ஒன்றா சேர்த்து வச்சிருக்கிறோம். அதையும் போட்டு கொஞ்சம் க பெருஞ்சீரகம் எடுத்து கசக்கி போட்டு போடுவோம். எப்படி கடை கடன்னு வதங்குதா? அதுக்கப்புறம் உள்ளியை போடுவோம். ஏன்னா நிறைய பேர் உள்ளி வெட்டி போடுவோம், இடிச்சு போடுவோம், சின்ன சின்ன வெட்டி போடுவோம். ஆனால் முழுசாக போடும்போது அந்த முள்ளி எடுத்து சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? அது
சட்டப்படி இருக்கும். சாப்பிட்டு காட்டுவோம்.
சட்டை போடாதபடி இருக்காதா?
நான் சட்டப்படி இல்லை, சட்டை
இதை
ஆ
நல்லா இருக்கும், ருசியா இருக்கும்.
இந்த உள்ளி ஒரு அளவு வதங்கினா காணும். ஏனென்றால் நிறைய வதங்கக்கூடாது. நிறைய வதங்கினா சாப்பிடும்போது நல்லா இருக்கும். வெங்காயம் தான் சேர்ப்போம். வெங்காயம் எவ்வளவு சேர்க்கிறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்டாக இருக்கும். மது, இந்த கறியை நினைச்சு நீ என்ன செய்கிற யோசிக்கிறீங்க?
அதான் வயிற்ற உப்பு தான் காய போட்டுட்டேன்.
மதுக்கு வெறும் சோறும் தண்ணிக்கு தண்ணிக்கு வெங்காயம் போட்டு கரைச்சி கொடுத்தாலே ஒரு ரெண்டு சட்டி கோப்பை சாப்பிடுவா.
ஓ
இவன் கருவாடு வேற மது வயிற்ற வாயை போட்டு டிட்டுக்குது.
ம் எப்படியும் க கரு
என்ன எனக்கு மட்டும்தான் கருவாடு பிடிக்கும். மணிக்கும் கீர்த்திக்கும் கருவாடு பிடிக்கவே பிடிக்காதே.
வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னா கருவாட்டுக்குள்ள நிறைய உப்பு இருக்குது. நாங்கள் இப்போ என்ன செய்வோம், வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுவோம்.
அதுவும் கருவாடு வேற எங்களோட ஃபேவரட் வாழை கருவாடு.
வாழை மீன் நாங்கள் உண்மையாக சொல்ல போனால் நான் வாழை மீன் சாப்பிட மாட்டேன், நான் வாழை கருவாடு சாப்பிடுவேன்.
கருவாடு சாப்பிடுவோம். நாங்க அப்படித்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான்.
ஆ
பைத்தியங்க.
கோழி சாப்பிட மாட்டாங்க, கோழி முட்டை சாப்பிடுவாங்க.
நாங்கள் கோழி சாப்பிட மாட்டோம், மாட்டு பால் குடிக்க மாட்டோம்.
மாட்டுப்பா. ம் ஆ
இப்போ இது ஒரு பொன்னிறமாக வதங்கிட்டு பொன்னிறமான அளவாக இருக்குது. இப்போ நாங்கள் சின்ன சின்ன தக்காளி பழம் மட்டும் வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். என்னென்னா நாங்கள்
தக்காளி பழமும் காயும் இருக்கிற மாதிரி தெரியுது.
அதான் டேஸ்ட்டாக இருக்குது. நரசு நரசுன்னு இருக்கும், சத்தம் இருக்கும். நிறைய பேர் என்னட்ட கேட்ட நீங்கள் எங்க அக்கா மது அக்கா மணியை காணையில காணையிலேண்டு. அது ஏனண்டா எங்களோட பெரிய அக்காவுக்கு கொஞ்ச நாளாக ஏலாது. அப்போ நான் என்ன செய்வேன்னா பெரிய அக்கா விட்ட போய் நின்றதான். இப்போ என்ன செய்யறது, வீட்டை வந்துட்டான். சாப்பிடும்போது மது அக்காவையும் மணியும் பார்ப்பீங்க. ஏன்னாண்டா உங்களுக்கே தெரியும் அவையில் அந்த டைமுக்கு தான் வருவீனா.
ம் அப்போ உப்பு நான் அதில் வந்து ரெண்டா இருக்கேன். அப்போ ஃபோன் பிடிக்கிறது கேமராமேன் ஆகிட்டோம்.
இது நல்லா கொத கொதண்டு வதங்கி வரணும். வதங்கட்டும். பார்த்துருப்பீங்க, இது நல்லா வதங்கிட்டு நாங்கள் இதில் உள்ளியும் தக்காளி பழமும் வெங்காயம் போட்டு அடித்து வச்சிருக்கிறோம். அதையும் போட்டு அதையும் போட்டு நல்லா எண்ணெய் சேர்ந்து வர தக்க தக்கன கிண்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா வாசம் வேறு லெவலில் தூக்குது. அது எப்படி இருக்கு வாசம்?
நல்லா இல்லையா நேரத்துக்கு கொட்டவா போறீங்க?
அதான் நல்லா இல்லை என்ன தூக்கி கொட்டவா போறீங்க? என்ன தானே தாகம்
உண்மையாக சொல்லுங்க, நல்லா இல்லையா அந்த வாசம் வந்து?
நல்லா இருக்குது சொல்கிறேன் நான்.
ம்
நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம். ஆனால் ஐயோ இன்னும் இப்போதான் எனக்கு மூக்குக்கு வாசம் வந்தது.
அம்மா
செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு மணி?
தூக்குது கீழே.
மது
ம்
இப்போ பக்கத்து பக்கத்தில் வீடு இருந்தால் கண்டிப்பாக இந்த வாசத்தை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரையே வந்துடுவீங்க உங்களை விட சாப்பிட்றதுக்கு. இதை பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு
கீர்த்தி எனக்கு இப்படி அள்ளி தகித்தி சாப்பிட போறேன்னு உண்மையா வாசம் எனக்கு தூக்குது.
இப்போ கறித்தூள் தான் போட போகிறேன். கறித்தூள் எதுவும் எங்களுக்கு தேவையான அளவு போடுவோம்.
ஐயோ கீர்த்தி
கறித்தூளும் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளும் போடுவோம். சரியா?
மறக்காம செய்து சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலில் இருக்கு.
ஆனால் இதுக்கு இன்னும் கல் சட்டியில் செஞ்சால் தான் இது நல்லா இருக்கும். என்ன பொருளுமா?
கல் சட்டியில் செய்து இதை அடுப்பில் செய்யணும். இன்றைக்கு என்னண்டா வெளியால் காற்று அவ்வளோ பலமாக வீசுது. இதை செய்ய போனோம்னா வெளியால் மண் மட்டும்தான் இருக்கும்.
ஏன் நீங்கள் கல் சட்டியில் செஞ்சிருக்கலாம் தானே, மண் சட்டிக்கு வந்து நீங்கள்
கல் சட்டியில் மண் சட்டி செய்யறது நல்லா இருக்கும்.
இதுக்கு என்ன புறக்கடும் கல் சட்டி தான்.
தாங்குவாங்க. நான் பிடிக்க உங்களை இளவரசி எப்படி, இளவரசி எப்படி?
இப்போ நல்லா எப்படி இருக்கு?
வாவ்,
இதே எடுத்து சாப்பிடலாம், பட் இதை சாப்பிட இல்லாத இருக்க வாரு.
எனக்கே எனக்கா இல்ல, இது மது வரும்,
எனக்கும் மதுக்குமா.
கீர்த்தி வரும்.
இப்போ இந்த வீடியோவை பெரியக்கா பார்த்தாலும் அழுவாள் தெரியுமா?
கொஞ்சம் தண்ணி விடுவா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இதாகிட்டு நாங்கள் இப்போ கருவாடு போட போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுவோம். ஏன்னா கருவாடு அவிகிறதுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், முக்கியமான ஒரு ஆளை கொண்டு வர போகிறோம். பார்த்தீங்கன்னா குழம்புக்குள்ளே முட்டை பொக்கு பொக்குன்னு வர வலிக்கிட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வாழைக்கருவாடு இதைத்தான் சேர்க்க போகிறோம். வாழைக்கருவாடு மதுவுக்கு மணிக்கு பிடிக்காது, அதனால்
வாழை மீனுக்கு ஒட்ட என்னடி அது பாட்டு?
வாழை மீனுக்கும் மஞ்சள மீனுக்கும் கல்யாணம்.
வாழை மீனுக்கும் விலங்க மீனுக்கும் கல்யாணம்.
ஆ
இங்கு என்ன கூட்டத்துக்கெல்லாம் வந்து
கண்ணாங்கண்ணி கூட்டம் பாட்டு. உங்களோட பாட்டை விட்டுட்டு சமையல கட்டுரை அடிக்க போறாங்க தெரியுமா? புல புள்ளையா பாட்டுகளை பாட்டை அவமானப்படுத்துறீங்க.
இல்ல, நான் அதை வாழை மீனுக்கும் விலங்க மீனுக்கும் கீர்த்தி வாழை மீனுக்கும் கனியா மீனுக்கும் அப்படி மீன் இருக்கா கீர்த்தி?
கண்ணாகண்ணி கூட்டமெல்லாம் ஊர்வலம்.
ஐயோமா இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா கருவாட்டு வாசமும் முள்ளி வாசமும் சேர்ந்து வேறொரு வாசத்தில் வரப்போகுது. நாங்கள் இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்டா, நல்ல
இப்ப நான் என்ன செய்ய போறேன், டெலிவரி பண்ண போகாம நான் வந்து சாப்பிட போறேன்.
ம் இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்டா, நல்லா கொதிச்சு எண்ணெய் புரண்டு தப்பெல்லாம் வத்தி வரட்டும். அப்போ நாங்கள் கூட கிண்டக்கூடாது, கிண்டினா கருவாடு உடைஞ்சிடும். முக்கியமாக எங்களுக்கு இதில் இந்த கருவாடு தான் வேணும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ இதை மூடி விட போகிறோம்.
ஓகே, அது மூடி கொதிச்சு வரட்டும்.
சரியோ, கொதிச்சு வரட்டும், மிச்சத்தை காட்டும். இப்போ பார்த்தா உங்களோட கருவாடு கறி ரெடி. என்ன செய்கிறோம்?
கீர்த்தி, இந்த கைக்கு தங்கத்தில் காப்பு போடக்கூடாது, கோல்டில் கை போடணும்.
ம் ம்
இங்கே பார்க்க மேலால தெரியுதா?
ம்
கோல்டில்
காப்பு செய்து போடணும், செய்து வையும் அது.
காப்பு செஞ்சு கோல்டுல இல்லை டைமண்ட்ல செஞ்சு போடணும்.
ம் சரிங்க, செய்து வையும் அது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்கு இன்னொரு ரெசிபியும் செய்ய போகிறோம். பட் அதை காட்டையில சாப்பிடும்போது காட்டுறோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரசமும் கருவாட்டு தொக்கும் எடுத்துருக்கிறோம். சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்க. என்ன மதுவாக்கா லியாக்கா சாப்பாடு செய்கிறா, மணி டவுனுக்கு வலிக்கிறது. அப்போ நான் தான் வச்சு வச்சுட்டு சாப்பிடுவோம். ரசமும் சோறுமே சாப்பாடு இல்லை. அதில் கருவாடு அம்மா சுடுது. சட்டப்படி இருக்கு.
நீங்களே சமைச்சு போட்டு நீங்களே சட்டப்படி இருக்குன்னு சொன்னால் இது என்ன?
சரி, நீ ஒரு வாய் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு சொல்ல எப்படி இருக்குன்னு சரியா? ஆ எப்படி இருக்கு?
உண்மையாகவே நல்லா தான் இருக்கு.
ம் அப்புறம் என்ன?
இல்லை இல்லை, நான் பொய் சொல்லலை, உண்மையாக நல்லா தான் இருக்கு. ஏன்டா நாலு நாளாக ஃபீவர், வாய்க்கு அந்த ருசியாகவே இல்லை.
ம்
இது ரெண்டு நாள் நல்லா இருக்கு.
ரசமும் சோறும் கருவாடு சட்டப்படி இருக்கும். வாழை கருவாட்டில் ஒரே ஒரு வித்தியாசம், முள்ளு பிக்கணும், சரியான முள்ளு. ஒரு வாய்.
நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ இது நல்லா சாப்பிட்றேன். தொண்டையெல்லாம் நோவுது.
எனக்கு நார்மலாகவே எல்லா சாப்பாடுலேயும் விட பிடிச்ச சாப்பாடு ரசமும் சோறும். அதோட கருவாடுன்னு சொல்லும்போது நிறைய பேர் கருவாடை விரும்ப மாட்டீங்க. பட் எனக்கு கிருவா கிருவ கருவாடு பிடிக்குமா?
ஓ, நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம்.
சுட சுட ரசம் வச்சு சாப்பிட்டா தடுமல் காய்ச்சல் எல்லாமே மாறிடும். நான் உன்னைய கிட்ட சாப்பிட்டியானே சாப்பிடல. அப்போ நான் எனக்கு என்ன
நீ சாப்பிட்டா இப்படி வீடியோ எடுக்க வச்சுருவேன் என்ன?
கீர்த்தி பசிக்கும் கீர்த்தி, அப்ப சாப்பிட்டா
ஒரு வாய்
சும்மா அந்த வாய் துண்டு விட்டுட்டார்.
சாப்பிட்டு முடிவுக்கு வந்துட்டு கடைசியா ஒரு கருவாடி துண்டு இருக்கு, அதையும் சாப்பிடுவோம். மணி வர மகமணி இனி வா
வேணாம், நான் இருந்து சாப்பிட்டேன்.
வா.
ஏன் கருவாட்டு காப்பு போல
இல்லை
நான் வந்து சாப்பிடுவோம்னு நினைச்சேன்.
சத்தியாடா
ஆனா எனக்கு பசி தாங்க முடியல.
அது துரோகிகளே, நான் சொன்னேன் டவுனை கூட்டிகிட்டு வந்து சாப்பிடுன்னு பார்த்தா
இரு கீர்த்தி ஒரு வாய் தந்து பிடிச்சி பசி உயிர் போகுது.
எனக்கும் தான் வந்துச்சு தானே. நான் எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கேன் தானே.
கருவாடு ஹிரு அதெல்லாம் கட்டுப்படுத்த இல்லாத ஒரு விஷயம்.
எங்கே என்ன எடுக்கிறது நான் இப்போ
அப்படி சரி எனக்கு உசு பற்றி விட்டு ஒரு வாயை கொடுத்து
ம்
கிட்டுக்குறோன்னு சொல்லாங்க பிள்ளைலாம் குழாமுதுகள். ஐயோ ஏ கட் பண்ணிடணும் இதெல்லாம் மாறி கதைச்சிட்டேன்.
ஆள் கட் பண்ணி நான் கட் பண்ண மாட்டேன்.
ஏ நீங்கள் அண்டைக்கு இதில்
உன்னையும் அவனையும் கோத்து விடுறோம்னா எல்லாம் செய்வேன்.
பொம்பளை இல்லை இல்லை எங்கள்கிட்ட ஏதோ பொம்பளை
ம் கல்யாணம் கட்டியா
அண்டைக்கு நான் எப்போ சொன்னேன் அந்த எனக்கு அந்த என்ன ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொன்னீங்க தெரியுமா?
என்ன ஆச்சு முதல்ல?
அரே எப்பயோ கதைச்சு போட்டிருக்கோம்.
என்ன ஆச்சு?
அதை பார்த்துட்டே பிள்ளைகள் இப்போ நான் எனக்கு இங்கே ஆள் இருக்குன்னு நினைக்க போதுகள். எங்க அவ்வளோ எனக்கு ஏ டைம் ஆகுது.
இது நான் சாகிற நிலைமையில கூட நீங்க எனக்கு வந்து ஒரு கருவாடு ரசம் பண்ணீங்கன்னா எழும்பி வந்துருவேன்.
அப்படின்டா அப்படின்டா டெலிவரி கொடுக்க இன்றைக்கு போக தேவையில்ல, நாளைக்கு போவோம்.
எல்லாருக்குமே பிரியாணி, எல்லாருமே இப்ப கூட எல்லாருமே பிரியாணி பீட்சா அது இதுன்னு அதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. எங்கட வீட்டுல மட்டும் கருவாட்டுக்கும் ரசத்துக்கும் தான் அடிப்பேன்.
கொமண்ட் அடிப்பாங்க பார், கேமராமேன் சரியில்லைண்டு அடிக்கடி விரலை வச்சு மறைச்சி ஓட்டன்.
இப்ப பாத்தீங்கன்னா மணி சாப்பிட்றோம். நான் கொஞ்சம் கோப்பையை கழுவிட்டு வாரேன்.
ம் ஐநா சபை மீட்டிங் நடக்குது, அப்ப அவ பார்க்க சொல்லிட்டு போறா.
மணி சாப்பிடும்போது வாங்க ரெண்டு கை வச்சு சாப்பிடுவேன். மணி
பழகிட்டு
முள் எடுக்க தெரியாது, அது பிரச்சனை. ரெண்டு கையும் வச்சு தான் வா எடுப்பா.
நல்லா இருக்குடா இந்த சாப்பாடுலாம்.
சாப்பாடு நானும் சாப்பிட்டேன், ஒரு வாய் சாப்பிட்டேன்,
உனக்கு காய்ச்சல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அதான் சொன்னேன். நாம அதான் நம்ம டவுனை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட முடியும். நீ சார்
நானும் அப்படிதான் நினைச்சு நான் வந்து ஆறுதலா சாப்பிடுவோம்ண்டு பசி உயிர் எடுக்குது.
இதுதான் எங்களோட வீட்டு ஸ்பெஷல். அது சூப்பராக இருக்கும்.
இமைய தட்டு சொல்ல. ம்
சாப்பிட்டு பார்ப்போம் வாங்கோ. ஆனால் உண்மையாகவே வாசம் சூப்பராக தான் இருக்குது.
எப்படி இருக்கு ரசம்?
ரசத்தோட மட்டுமே சாப்பிடலாம். மெயின் ஆள் மறந்துட்டேன், வேற பார்ப்போம்.
ம்.
என் பிள்ளை போன்ல அப்படியே என்னைய பார்த்து சிரிச்சு கொண்டு இருக்கு.
ஏய் அம்மா சாப்பிட்றா கேளுங்க அம்மாட்ட, எப்படிம்மா இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்கு. இந்த கருவாடுல இருக்க தொக்கு தான் இன்னும் நல்லா இருக்கு.
கருவாடு சட்டப்படி இருக்கு.
ஓய் அம்மாவா?
ஏய்
அம்மா இருக்கிறேன்னு கவலை இல்ல திடீர்னு
ஆடி இங்க அம்மா ஆகுது இல்லையா யோசிக்கிறேன், என்ன ரெண்டு அம்மா இருக்குன்னு. இது யாரு? இது யாரு? ம்
வாழைக்கருவாடு அவ்வளோ டேஸ்ட்னா.
மீனெல்லாம் சரியான முள்ளதுகள் இருக்கும். கருவாடு டேஸ்ட்.
மெயினாக தீயல் வச்சா நல்லா இருக்குன்னா ஆனால் கருவாடு வேற லெவல். எங்களுக்கு கருவாடுன்னு எழுதினாலே பிடிக்குமே.
கிருவுக்கு முந்தானா
ஒரு எழுதி வச்சு காட்டுறேன், முடிக்கணும் போல நினைக்கிறேன்.
லியாமா
எங்க வைக்கிட்டேன் சித்தா, எங்க வைக்கிட்டேன் சித்தா, எங்க வெளிக்கிட்டேன், என்ன பாசல் போட வெளிக்கிட்டேன்.
முன்னுக்கு வாங்க. அவாக்கு யாராவது ஹெல்மெட் போட்டு வலிக்கிட்டா தானும் அவரோட சேர்ந்து போகணும்ன்றது ஒரு ஆசை.
நேற்று தான் போய் ஒரு இருபத்தி ரெண்டு எண்ணெய்க்கு கிட்ட பார்சல் போட்டுட்டு வந்தேன். திருப்பி நேற்றைக்கு போட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏழு ஆர்டர் வந்துட்டு திருப்பி இன்றைக்கு போறோம். என்ன என்ன செய்யறது?
ம் என்ன செய்கிறது?
நீங்க பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்டீங்க.
அது கொஞ்சாதேங்க பாக்கட பிள்ளையே.
அட வாடா, நேரம் போகுதாய்.
லியா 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 லியா
நீ அப்படி பிடிச்சு வச்சிருக்கண்டு போகாதே.
டவுனுக்கு போயிட்டு வாங்கடா. எங்க எவ்வளோ போகணும்? வளர்த்துற மணியோட
கலோ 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 அம்மா கலோ சொல்லுங்க.
நான் வளர்ந்துட்டேன்.
கலோ கலா.
இப்போ பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பாடும் சட்டப்படி இருந்துச்சு. மறக்காம நீங்களும் என்ன செய்துங்க செய்யுங்க, சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.